Malli serial நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம மல்லி இருந்துட்டு சுடரின் சுயரூபம் முழுசாக தெரிகிற வரைக்கும் அடுத்தடுத்து வந்து செக் வச்சுட்டே தான் இருக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கதிரேசன் வந்துட்டு பிளான் பண்ணபடியே இப்போது டெண்டர் ஃபைலை எடுத்துகிட்டு இப்போது அந்த லேடி மேனேஜர் இருந்துட்டு நம்ம விஜயோட வீட்டுக்கு மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க இல்லையா? இப்போ தான் சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு பார்த்தா, இப்போது நம்ம கதிரேசன் வந்துட்டு அதாவது இங்கே வந்துருமா அப்படின்னு லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அப்போது அந்த லேடியும் வந்துருவாங்க ஃபைல் எடுத்துக்கிட்டு. ஆனால் இப்போ காலிங் பெல் அடிச்சும்போது யாரும் வராமல் நம்ம மனோகர் தான் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. இவருக்கு தான் கொஞ்சம் லேடிஸ்னாவே வீக்னஸ் அதிகம் இல்லையா? அப்படி இருக்கும்போது யாரும்மா நீங்கள் அப்படின்னு வந்து கேட்கும்போது, கதிரேசன் சார் இந்த வீட்டில் தானே இருக்காங்க, அவங்கள பார்க்க தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு இப்போ அவங்க சொன்னதுமே, அதுக்கப்புறமா கதிரேசனும் இப்போ வெளியே வந்துருவாங்க இல்லையா? சரி சரி வாமா, உன்னை வந்து வெளியில் வச்சு பேச நான் வந்து விரும்பலை, நீ உள்ளே வந்து உட்காருமா அப்படின்னு இப்போ நம்ம கதிரேசன் வந்து பேசுவாங்க இல்லையா? அதுக்கப்புறமா சரி நான் சொன்னபடியே ஃபைல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா, இந்த டெண்டர் வந்துட்டு எப்படியாச்சும் எடுத்தே ஆகணும் அப்படின்னு இப்போ கதிரேசன் வந்து சொல்லுவாங்க இல்லையா? சார் நீங்கள் சொன்னதை விட பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு இப்போது அந்த லேடி வந்து சொல்லுவாங்க இல்லையா? சரிம்மா அப்படின்ட்டு இப்போது அவளுக்கு நன்றி சொல்லி அனுப்பிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் கதிரேசன் வந்துட்டு அந்த ஃபைலை பத்திரமா எடுத்துக்கிட்டு தன்னோட ரூமில் வந்துட்டு வச்சுட்டு இப்போது மறுபக்கம் அந்த மேனேஜர் கிட்ட இருந்து கால் வரும் இல்லையா? அப்போது பேசிட்டு இருப்பாங்க. அப்போது என்னய்யா சரியாக டவர் கிடைக்கல, கொஞ்சம் ஒழுங்காக தான் பேசுயா அப்படின்ட்டு இப்போது நம்ம கதிரேசன் வந்துட்டு டவர் கிடைக்கல அப்படின்ட்டு அந்த ஃபைலை அப்படியே ரூம்லேயே விட்டுட்டு மறுபக்கம் வெளியே வந்து கிளம்பிடுவாங்க இல்லையா? அந்த ஒரு சமயத்தில் தான் அந்த சுடர் இருந்துட்டு எப்படியாச்சும் அந்த டெண்டர் வந்துட்டு நம்மளுக்கு வந்து கிடைச்சாகணும், ஏன்னா இவ்வளோ பணம் அப்படி இருக்கும்போது அதை சும்மா அசால்ட்டாக வந்து விட முடியும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு தான் இப்போ சுடர் இருந்துட்டு அந்த ஃபைலை வந்துட்டு இவ்வளோ ஃபோட்டோ எடுத்து மறுபக்கம் கதிரேசனுக்கு அதாவது தன்னுடைய ரகுக்கு வந்து அனுப்பி விடுறாங்க. ஆனால் கதிரேசன் வந்துட்டு இதை கண்டுக்காமல் விட்டுறாங்க இல்லையா? ஆனால் இந்த கதிரேசன் கண்டுக்காமல் விட்டாலுமே நம்ம மல்லி கண்டுக்காமல் விடுறதா இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் சுடர் நகையை பார்த்து அவ ஆச்சரியம் அடைந்ததும், மறுபக்கம் அது தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு எடுத்துகிட்டு ரூமில் போய் வச்சதும், இது எல்லாமே நம்ம மல்லியால் ஜீர்ணிக்க முடியல இல்லையா? ஏன்னா ஒரு நார்மல் பர்சனால் மட்டும்தான் பொறாமப்படவும் அதாவது ஆச்சரியப்படவும் முடியும். அப்படி இருக்கும்போது சுயநினைவு இல்லாதவை எப்படி பொறாமப்பட முடியும், ஆச்சரியப்பட முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் இப்போ ஒரு டாக்டரை வந்து பார்க்க போயிருப்பாங்க. அந்த டாக்டரும் அதாவது ஏமா உனக்கு நீ சொல்கிறது எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவள் சுயநினைவோடு தான் இருக்கா, ஆனால் உங்கள் முன்னாடி சுயநினைவு இல்லாமல் வந்து நடிக்கிறா. அப்படி இருக்கும்போது அவளோட சுயரூபத்தை தெரியப்படுத்தணும்னா இந்த டேப்லெட்டை மட்டும் அவளுக்கு நீங்கள் பாலில் கலந்து கொடுப்பீங்களோ இல்லை சாதத்தில் கலந்து கொடுப்பீங்களோ, ஆனால் எப்படியோ ஒரு வழியாக வந்து கொடுத்துருங்க, அவளுடைய சுயரூபம் அதுக்கப்புறம் தன்னால் வெளியே வந்துடும் அப்படின்னு சொன்னபடியே இப்போ நம்ம மல்லியும் எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா? அதுக்கப்புறமா தான் வீட்டை விட்டு வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, அவள் ஏதாச்சும் வீட்டுக்குள்ளே பண்ணியிருப்பாளா அப்படின்னு பயந்துட்டு போகிற சமயத்தில் தான் இந்த போலியான ரேணுகா கதிரேசனுடைய டெண்டர் ஃபைலை வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறத நம்ம மல்லி இருந்துட்டு பார்த்தது மட்டும் இல்லாமல் அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க.